ஒரு சிறந்த நடவடிக்கை உங்கள் வாழ்க்கை மற்றும் சுற்றுச்சூழலின் மதிப்பை மேம்படுத்துகிறது. அது வீடோ அல்லது அலுவலகமோ, ஒவ்வொரு முறையும் சிறப்பாக சிந்திக்கும் போது நமது வாழ்க்கை மதிப்பை மேம்படுத்துகிறோம். இதுதான் டாடா மோட்டார்ஸில் எங்களுக்கு ஒரு உத்வேகமாக உள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய கமர்ஷியல் வண்டி தயாரிக்கும் கம்பெனி. இதை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்வது டாடா மோட்டார்ஸின் BS6 ரக வண்டிகள் மற்றும் அதன் தொழில்நுட்பம். இதுதான் பஸ் துறையில் ஒரு புதிய தனிப்பட்ட தொழில்நுட்பத்தை கண்டெடுக்க வழிவகுத்தது. இதில் இரண்டு என்ஜின்கள் உள்ளன. முதலாவதாக புத்தம் புதிய ஸ்ட்ரெயிட் ஃப்ரேம் சாசி. இது அதிகபட்ச வசதியை அளிக்கிறது. ஆக்சல் இடையே அக்ரிகேட் பொசிஷனிங் காரணமாக இது மல்டிபிள் வீல் பேஸ்களுக்கு வழிவகுக்கிறது. இது மேம்பட்ட சீட்டிங் மற்றும் ஸ்லீப்பர் விருப்பங்களை அளிக்கிறது. அதோடு மற்ற அக்ரிகேட்ஸ், அதாவது புதிய BS6 cooling system மற்றும் புதிய DEF tank நன்றாக ஆதரிக்கப்படுகிறது. அதோடு பெடல் பொசிஷன் சீர்திருத்தப்பட்டுள்ளது. இது ஓட்டுநரின் சோர்வை கம்மியாக்குகிறது. வண்டியின் இதய துடிப்பு அது வண்டியின் ஸ்மார்ட் வேல்யூ ப்ரொபோசிஷன். பவர் மற்றும் பெர்ஃபார்மன்ஸை உங்களுக்கு உறுதி செய்கிறது. வழங்குகிறோம் டாடா 5 லிட்டர் டர்போட்ரான் என்ஜின். இது சமகால அம்சங்களை கொண்டு ரெட்டிப்பு நன்மையை வழங்குகிறது. BS6 உமிழ்வு நெறிமுறைகளை கடைபிடிக்கிறது. TCOவில் குறைப்பு. கிளீன் ஷீட் டிசைனில் இருந்து உருவாக்கப்பட்டது. நடுத்தர வேலைகளுக்காக வழிமுறையாக இதை செய்து வரும் 6 சிலிண்டர் என்ஜின் போல டாடா மோட்டார்ஸின் இந்த 5 லிட்டர் பவர் பிளான்ட் உற்பத்தி செய்யும் 180 ஹார்ஸ் பவர் மற்றும் 590 நியூட்டன் மீட்டர் டார்க், 200 ஹார்ஸ் பவர் வரை மற்றும் 850 நியூட்டன் மீட்டர் டார்க். 4 சிலிண்டர் Tata Motors 5 என்ஜின் செயல்திறன் அளவுகள் கம்மியான RPM செயல்படுகிறது. அதாவது பழைய 6 சிலிண்டர் என்ஜின்களை ஒப்பிடும்போது இந்த என்ஜின் இந்த வகையில் சிறந்தது. இந்த வகையில் எந்த ஐரோப்பிய பிராண்டையும் ஒப்பிடலாம். உள்ளடங்கிய நன்மைகளை அளிக்கிறது. உங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு உங்களை அறிந்ததில் செலவு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். நம்பிக்கையான 4 சிலிண்டர் அம்சம் கொண்ட தொழில்நுட்பம் உங்கள் TCOவை கம்மியாக்கி உங்களுக்கு அளிக்கிறது சிறந்த எரிபொருள் சிக்கனம், அதிக ஆற்றல் அல்லது டார்க், குறைந்த டார்க்கில் சிறப்பான செயல்பாடு, சிறந்த எமிஷன் கண்ட்ரோல், நம்பகமான ரியர் கியர் ட்ரெயின், பராமரிப்பு செலவு இன்றி ஒரு வலுவான சிஸ்டம் மற்றும் தினசரி செலவுகளை கம்மியாக்கும்.
இதன் poly V belt system auto டென்ஷனருடன் பெல்ட்டின் ஆயுளை அதிகரித்து சர்வீஸ் தேவைகளை கம்மியாக்குகிறது. ஓட்டுநர்களுக்கு காமன் ரயில் சிஸ்டம் மற்றும் வேஸ்ட் கேட் டர்போ சார்ஜர் செயல்திறனை மேம்படுத்தி அமைதியான நிம்மதியான ஓட்டத்தை அளிக்கிறது, குறைவான சத்தத்துடன். ஒரு வசதியான ஓட்டும் அனுபவம் என்றால் டிரைவர் நீண்ட நேரம் ஓட்ட முடியும், எந்தவித அழுத்தமும் இன்றி. நாங்கள் வாடிக்கையாளரின் அனுபவத்தை ஆமோதிக்கிறோம், அதாவது பயணிகள். Simple structured single overhead camshaft மற்றும் ரோலர் ஃபிங்கர் ஃபாலோவர் ரெண்டு முக்கிய அம்சங்கள் அவர்களை கவனித்துக் கொள்ளும். கம்ஃபர்ட் மற்றும் கன்வீனியன்ஸ், NVH கம்மிப்படுத்தி பாதுகாப்பு, அதிவேக பாதுகாப்புடன். அதோடு ஸ்ட்ரக்சரல் ரிஜிடிட்டியை மேம்படுத்தி சத்தத்தை குறைத்து அதிர்வின்றி செய்கிறது பெட் பிளேட் கொண்ட சிலிண்டர் பிளாக். இவை அனைத்தும் ஒரு உயர்தர பயண அனுபவத்திற்கு வழிவகுக்கிறது. டாடா 5 லிட்டர்ஸ் 4 சிலிண்டர் என்ஜின் இந்த வகையில் ஒரு சிறப்பான தொழில்நுட்பம் கொண்டதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. இதில் உள்ள திறமையான கூலிங் சிஸ்டம் என்ஜினின் ஆரோக்கியத்தை உறுதி செய்கிறது. ஒரு top down cooling system e viscous ஃபேனுடன் இருப்பது முக்கிய பகுதிகள் குளிர்ச்சி அடைவதை உறுதி செய்கிறது. சூட்டிலிருந்து பாதுகாப்பு, அதே நேரத்தில் கம்மியான பிரஷர் டிராப். காரணம் என்ஜினின் இரண்டு தெர்மோஸ்டாட் எலிமெண்ட்ஸ். தயாரிப்பு முறையில் புதிய தொழில்நுட்பம் மற்றும் நம்பிக்கையான தயாரிப்பு நுட்பங்கள். இதன் தற்கால டிசைன் 5 லிட்டர் டர்போட்ரானை ஒரு சிறந்த பர்ஃபார்மராக மாற்றுகிறது மற்றும் மிகவும் விரும்பப்பட்ட வண்டியாக ஆக்குகிறது. தொழில்நுட்பம் ஒருபுறம், மறுபுறத்தில் நாங்கள் கஸ்டமர்களின் முக்கியத்துவத்தை காண்கிறோம். அதிக சேவைகளை அளிக்கிறோம். சம்பூர்ண சேவா என்ற கூரையின் கீழ் டாடா மோட்டார்ஸில் உங்கள் லாபத்தை அதிகரிக்கும் வழிமுறைகளை பற்றி அறிவோம். பஸ்களின் தினச்செலவை கம்மியாக்குவது, அதே நேரத்தில் வண்டியின் செயல்திறனில் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு மிகச்சிறந்த தொழில்நுட்பத்தை அளிப்பதில் உறுதியாக உள்ளோம். அதோடு சர்வீஸும். இதனால் உங்கள் வருவாய்க்கான சாலை சீராக இருக்க வேண்டும்.